கலைகளில் ஆர்வமும் கண்களில் வசியமும் இயல்பாகவே அமையப்பெற்ற மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு நிறைவான பலன்களை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய ஆண்டாகத்தான் தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் புத சுக்கிர யோகத்தோடு இருக்கிறதுனால வாழ்க்கை என்ற இந்த சக்கரத்தில் வந்து சந்தோஷமான நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. எவ்வளவு பிராபலங்கள் இருந்தாலும் அந்த பிராபலங்களுக்கு மேலே மிகப்பெரிய பிரபல்யங்களை உதயமாக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.
விசுவாவசு தமிழ் புத்தாண்டு புத சுக்கிர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் ஆயுள் அதிகார யோகத்தோடும் குரு சுக்கிர பரிவர்த்தன யோகத்தோடும் எல்லாவற்றுக்கும் மேலாக எழுபத்தி ஐந்து சுப முகூர்த்தங்களோடும் உதயமாகுது. இந்த மாதிரி உதயமாகக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு, அதாவது கலைகளில் ஆர்வமும் கண்களில் வசியமும் இயல்பாகவே அமையப்பெற்ற மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு விசுவாவசு தமிழ் புத்தாண்டு கலைத்துறையில் நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய அல்லது பிரபல்யங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில் லட்சங்களை சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்துக்கு மேலே லட்சியங்களை நிறைவேற்றணும், லட்சியமாக வாழணுங்கிற எண்ணம் மிதுன ராசிக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி உள்ள உங்களுக்கு வந்து உங்களுடைய லட்சியங்களும் நிறைவேறும். அதே மாதிரி லட்சம் லட்சம் அப்படிங்கிறத விட கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய பாக்கியங்களும் இந்த தமிழ் புத்தாண்டில் அமையப்போகுது. உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு வருஷத்தில் நீர சாதிபதி அப்படிங்கிற ஆதிபத்தியம் எடுத்திருக்கிறதுனால நிறைவான பலன்களை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய ஆண்டாகத்தான் தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. பொதுவாகவே மிதுன ராசி அப்படின்னாலே உபய ராசி அப்படிங்கிற ஒரு கருத்து இருந்துகிட்டு இருக்குது. எதனால உபய ராசி? அதாவது உங்களுக்கு அப்படிங்கிறத விட மற்றவர்களுக்காக உதவி செய்யக்கூடிய எண்ணம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். இதைத்தான் கிராமப்புறங்கள் என்ன சொல்லுவாங்க, அதாவது ஊருக்கு நல்ல மரம் வீட்டுக்கு பீத்த மரம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நீங்கள் ஊராக இருந்தாலும் நாடாக இருந்தாலும் சொந்த குடும்பமாக இருந்தாலும் அனைவருடைய விருப்பங்களை நிறைவேற்றி காட்டக்கூடிய அளவுக்கு சகல விதங்களிலும் ச அதாவது மிகப்பெரிய அமைப்புகளை சந்திக்கக்கூடிய அளவுக்கு, அதாவது பொதுவாகவே காசு பண விஷயங்களில் வந்து கதாநாயகனாக சதா நேரமும் கதாநாயகனாக திகழக்கூடிய மிகப்பெரிய பக்குவத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரம் இருக்கும் இல்லையா, அதாவது தமிழ் புத்தாண்டுல செவ்வாய் பகவான் பூமிகாரகராக இருக்கிறார் அப்படிங்கிறத விட அந்த பூமிகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்கள் அதிகரிக்கும். அதே செவ்வாய் பகவான் சகோதரகாரகராக இருக்கிறதுனால தொப்புள் கொடி உறவு என்று சொல்லக்கூடிய சகோதர வகையில் இருக்கக்கூடிய பகை தானாக விலகக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். ராசி அதிபதி புதன் பகவான் நீச்சம் பெற்றாலும் உச்சம் பெற்ற சுக்கிர பகவானோடு சேர்ந்து நீச்ச பங்க ராஜயோகத்தோடு இருக்கிறதுனால காலம் காலமாக இருந்து வந்த, அதாவது மாமன் மச்சான் மைத்துனர் வகையில் இருக்கக்கூடிய மன சங்கடங்கள் அடியோடு விலகக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கும். குரு பெயர்ச்சி வருது, சனி பெயர்ச்சி வருது, புத்தாண்டு வருது, எந்த ஒரு நல்லது நடக்கலை அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் புத சுக்கிர யோகத்தோடு இருக்கிறதுனால வாழ்க்கை என்ற இந்த சக்கரத்தில் வந்து சந்தோஷமான நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. தன்னுடைய குடும்பத்தில் கடந்த காலங்களில் தடைப்பட்ட சுபகாரியங்களை மீண்டும் நடத்தி காட்டக்கூடிய வல்லமைகளை இந்த ஆண்டு வந்து கண்டிப்பாகவே கொடுக்கும். சுபகாரியம் நடக்குது அப்படிங்கிறத விட ஒரு சில சுபகாரியங்களுக்கு தலைமையேற்று நடத்தக்கூடிய பக்குவங்களையும் அதற்கான மிகப்பெரிய பொறுப்புகளையும் சிறப்பாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. அட்டமாதிபதி சனி பகவான் கூட உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நஷ்டங்கள் இல்லாத நல்லபடியான விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் வித்தைக்கு அதிபதியாக இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயம் அல்லது தொழில் அல்லது வியாபாரத்தில் கத்த கத்தையாக சம்பாதிக்கக்கூடிய திட்டங்கள் நன்மையானதாக நேர்மையானதாகவே அமையும். கடந்த காலங்களில் தீட்டிய திட்டங்களுக்கு நல்லதொரு வடிவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தமிழ் புத்தாண்டு நிச்சயமாகவே அமையும். பொதுவாகவே எழுத்துத்துறை இருக்கும் இல்லையா, அதாவது இரண்டு பக்கம் நான்கு பக்கம் எழுதி புரிய வேண்டிய ஒரு சில விஷயங்களை இரண்டே வரிகளில் எழுதி புரிய வைக்கக்கூடிய இந்த கவிதை அல்லது தத்துவம் சம்பந்தப்பட்ட எழுத்துத்துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும். வானத்தில் இருக்க நிலவை கூட, அதாவது வாயால் புகழ்ந்து தள்ளக்கூடிய கவிதை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உள்ளவர்களுக்கு உங்களுடைய கற்பனையை விற்பனையாக்கி மிகப்பெரிய காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய எவ்வளவு பிராபலங்கள் இருந்தாலும் அந்த பிராபலங்களுக்கு மேலே மிகப்பெரிய பிரபல்யங்களை உதயமாக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. இந்த மாதிரியான சிறப்புகள் நிறைந்த இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய செல்வ யோகங்களை வந்து நிலைப்படுத்திக்கணும் அப்படின்னா புதன்கிழமை நாளில் பெருமாள் கோயிலில் வந்து வழிபாடு வச்சுக்கிறது, புதன்கிழமை நாளில் வந்து திருப்பதி எம்பெருமானை வந்து வழிபாடு வச்சுக்கிறது, அல்லது வாரம் ஒரு முறை அப்படிங்கிறத விட வருஷம் ஒரு முறையாவது அல்லது மூன்று மாதத்துக்கு ஒரு முறையாவது பெருமாள் கோயிலுக்கு திருப்பதி, அதாவது ஏழு மலைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஏழு மலையான வழிபாடு வச்சுக்கிறது மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கும்.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.